சௌதி அரேபியா அங்கு பல்நாட்டு கம்பெனிகளால் உருவாக்கப்பட இருக்கின்ற சுற்றுச்சூழல் நகரத்திற்கான நியோம் இக்கோ சிட்டி எனக்கூடிய இந்த ப்ரொஜெக்டினுடைய the line என்ற திட்டத்திற்காக அந்த பிராந்தியத்தில் வாழக்கூடிய பழங்குடியின மக்களை கொல்வதற்கும் உத்தரவிட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை சௌதி அரேபியாவின் முன்னாள் புலனாய்வு அதிகாரி ஒருவர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த தகவலானது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னாள் புலனாய்வுத்துறை அதிகாரி ஒருவருடைய கருத்தானது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியது அல்ல. சௌதி அரேபியா அங்கு வாழ்ந்திருக்கக்கூடிய பழங்குடியின மக்களில் ஒருவரை அரச அதிகாரிகளின் உத்தரவுக்கு அடிபணிய மறுத்ததால் அவரை சுட்டுக் கொன்றிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது பற்றி பிபிசி நிறுவனம் சௌதி அரேபியாவின் உத்தியோகபூர்வ அதிகாரிகளிடம் வினவிய போது அதற்குரிய பதில் சௌதி அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கவில்லை என்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சௌதியின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் 38 வயது நிரம்பியவர். கடந்த 7 வருடங்களாக சௌதி அரேபியாவினை வழிநடத்தி செல்கின்றார். இருந்த போதிலும் சன்மார்க்க செயற்பாடுகளில் இருந்து அவர் விலகிச் செல்வதாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வந்தன. சௌதியில் முதன்முறையாக பெண்கள் தனித்து சாரதிகளாக செயற்படலாம், சாரதி ஓட்டுநர் அனுமதி பத்திரங்கள் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. சௌதி அரேபியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களில் வாழக்கூடியவர்கள் மதுபானங்களை அருந்தலாம் என்கின்ற விதியானது அண்மையில் உருவாக்கப்பட்டிருந்தது. சௌதி அரேபியாவினுடைய 70 ஆண்டு வரலாற்றில் சௌதியில் மதுபானத்துக்கு தடை விதிக்கப்பட்டு 70 வருடங்களாகின்றன. 70 வருடங்களுக்கு பிறகு வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் சௌதி அரேபியாவில் பணிபுரிந்து வரக்கூடிய வெளிநாட்டு உத்தியோகபூர்வ அதிகாரிகள் அங்கு மதுபானத்தை அருந்தலாம் என்பதற்குரிய அனுமதியானது வழங்கப்பட்டது. மூடப்பட்டிருந்த திரையரங்குகள் பட்டத்து இளவரசர் சல்மானுடைய வருகைக்கு பின் திறக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு சௌதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசனான முகமது பின் சல்மான் தன்னுடைய தினாந்தர செயற்பாடுகளின் ஊடாக அவர் அன்றாட இஸ்லாமிய சன்மார்க்க நெறிகள், விதிமுறைகள் அவற்றில் தடுக்கப்பட்டவைகளுக்கு ஆதரவு அளித்து வருகின்ற விடயம் மிகவும் பேசப்பட்டு வருகின்ற இந்த கால பகுதியில் இப்பொழுது சவுதியினுடைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரியினுடைய இந்த இக்கோ ப்ரொஜெக்ட் சம்பந்தப்பட்ட பிரதேசத்தில் வாழக்கூடிய பழங்குடியின மக்களை அவர்கள் வெளியேறாத சந்தர்ப்பத்தில் அவர்களை கொல்லுவதற்கு சவுதி அரேபிய அரசாங்கம் அனுமதி அளித்திருக்கின்ற என்ற செய்தியானது மிகவும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. இது பற்றி இன்று ceylon24 உங்களுக்காக திரட்டி தந்த தகவல்கள் இவை. மறவாமல் யூடியூப் காணொலியூடாக ceylon24 subscribe செய்யுங்கள்.